இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
நம் உடலில் உள்ள நாளமிலா சுரப்பிகள் எனப்படும் எண்டோக்ரைன் சுரப்பிலேயே பெரிய சுரப்பி thyroid தான். இது நமது கழுத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ளது. இதனுள் தைராக்சின் மற்றும் ட்ரையோடோதைரைனைன் எனப்படும் இரண்டு முக்கிய ஹார்மோன்கள் இருக்கின்றன. இதை மருத்துவ பெயரில் T three and T four என குறிப்பிடுகின்றனர். இவைகளின் முக்கிய பணியே உடல் எடையை கட்டுப்படுத்துதல், உடலிற்கு தேவையான சக்தியை உபயோகப்படுத்துதல், நமது உறங்கும் தன்மைக்கு வழி செய்தல், உடலின் வெப்பத்தை கட்டுப்படுத்துதல் போன்றவை ஆகும். thyroid பிரச்சனை ஏற்படும் போது மேற்கூறியவற்றில் எல்லாம் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த கட்டுரையின் மூலமாக இதுவரை நீங்கள் அறிந்திராத thyroid பிரச்சனைகள் குறித்து தெரியப்படுத்த வருகிறோம். உடல் எடை குறைதல். உங்களுக்கு ஹைப்பர் thyroid என்பதை அறிவுறுத்தும் அறிகுறிகளில் ஒன்று உடல் எடை குறைதல். பசியின்மை ஏற்படும் காரணத்தால் உடல் எடை குறைவு ஏற்படும். இதனால் இதய துடிப்பு அதிகரிக்கும், வியர்வை அதிகரிக்கும், படபடப்பு மற்றும் கை நடுக்கம் ஏற்படும். உடல் எடை அதிகரித்தல். தைராய்டின் இன்னொரு பிரச்சனை உடல் எடை அதிகரித்தல். அதிலும் ஹைப்போதைராய்டு உடல் எடையை அதிகரிக்க செய்யும். இது இரண்டு வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வகையில் இதய துடிப்பை குறைய செய்கிறது, கைகளில் உணர்வின்மை அடைய செய்கிறது, உங்கள் கழுத்தை பெரிதாய் ஆக்கிறது மற்றும் பெண்களுக்கு மாதவிடாயை அதிகரிக்கவும் செய்யும். ஆன்டி thyroid. ஹைப்போதைராய்டு பிரச்சனையை கட்டுப்படுத்த மருத்துவர் உங்களுக்கு பரிந்துரைக்கும் மருந்துகளை நேரம் தவறாது உட்கொள்ள வேண்டும் மற்றும் ஹைப்பர் thyroid கட்டுப்படுத்த ஆன்டி thyroid மாத்திரைகளும் கதிரியக்க அயோடின் சிகிச்சை முறையும் இருக்கின்றன. மற்றும் உங்கள் மருத்துவர் தரும் மாத்திரைகளின் மூலமாகத்தான் இவற்றின் அறிகுறிகளான இதய துடிப்பு அதிகரித்தல், குறைதல் போன்ற கோளாறுகளை சரி செய்ய முடியும். thyroid புற்றுநோய். உங்கள் தொண்டை பகுதியில் வீக்கம் ஏற்படுதல், சுவாசிக்கும் போதும் சாப்பிடும் போதும் வலி ஏற்படுதல் மற்றும் தொண்டை கரகரப்பு ஏற்படுதல் போன்றவையெல்லாம் thyroid புற்றுநோய்க்கான அறிகுறிகள். இப்படி ஏதாவது ஏற்படும் போது கதிரியக்க அயோடின் சிகிச்சை மூலமாக thyroid பகுதியை அகற்றி விடுவார்கள். நீரிழிவு நோய். thyroid காரணமாக டைப் ஒன் நீரிழிவு நோய் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். இது மன அழுத்தத்தை அதிகரிக்கவும் செய்கிறது. ஆண்களை விட பொதுவாக பெண்களுக்கு தான் அதிகமாக thyroid பிரச்சனைகள் வருவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். பரிசோதனை. தைராய்டை கண்டறிய thyroid ப்ரொஃபைல் பரிசோதனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் ஹார்மோனில் தைராய்டின் தூண்டுதல் எந்த அளவு இருக்கிறது என கண்டறியப்படுகிறது. இதில் தைராய்டின் தூண்டுதல் மிக அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது ஹைப்போதைராய்டு என கூறப்படுகிறது. தைராய்டின் தூண்டுதல் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அது ஹைப்பர் thyroid என கூறப்படுகிறது.
அனைவரும் கட்டாய பரிசோதனை. முப்பத்தைந்து வயதிற்கு மேல் ஒவ்வொருவரும் கட்டாய thyroid பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் இந்த பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாக பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சிகிச்சை. உங்களுக்கு thyroid இருக்கிறது என கண்டறியப்பட்டால் மருத்துவர் தரும் மருந்துகளை கட்டாயம் நேரம் தவறாமல் உட்கொள்ள வேண்டும். நீங்கள் சரிவர மருந்துகளை உட்கொள்ளவில்லை எனில் அது இதய பாதிப்புகளையும் மலட்டுத்தன்மையும் ஏற்பட காரணமாகிவிடும். ஊட்டச்சத்து உணவு. தைராய்டினை சரியான நிலையில் கட்டுக்குள் வைக்க நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது அவசியம். முக்கியமாக அயோடின் மற்றும் செலினியம் சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சைவம் உண்பவர்கள் கீரை, பூண்டு, எள்ளு போன்றவைகளை உணவு கட்டுப்பாட்டுக்குள் சேர்த்து கொள்ளலாம். மற்றும் மீன், காளான், சோயாபீன்ஸ் போன்றவற்றை சாப்பிட்டால் உடலுக்கு செலினியம் சத்து நிறைய கிடைக்கும். எச்சரிக்கை! இந்திய எண்டோக்ரானாலஜி மாத இதழில் வெளிவந்த கணக்கெடுப்பின்படி thyroid பிரச்சனையின் காரணமாக hyperthyroidism இருப்பதாய் கண்டறியப்பட்டவர்களில் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஆறில் பத்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத பேர்தான் தப்பி பிழைத்துள்ளனர். எனவே ஹைப்போதைராய்டு உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியாக நேரம் தவறாமல் மருந்துகள் உட்கொள்ள வேண்டியது அவசியம்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.